வணக்கம் அன்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் செய்தி சொல்லும் சேதி. மறைந்தாலும் வாழ்கின்ற மாமனிதர் மன்மோகன் சிங்கை போற்றுவோம். இந்திய பொருளாதாரத்தின் சிற்பி என போற்றப்படும் இந்தியாவின் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் கடந்த இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனது தொன்னூற்றி இரண்டாம் வயதில் காலமானதைத் தொடர்ந்து அவருக்குச் சூட்டப்பட்ட புகழ் மாலை செய்திகளின் சேதியை விரிவாக காண்போம். சுதந்திரத்திற்கு முந்தைய பஞ்சாப் மாகாணத்தின் தற்போதைய பாகிஸ்தான் நாட்டில் உள்ள ஹாக் எனும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்த மன்மோகன் சிங்கின் குடும்பத்தினர் சுதந்திர பிரிவினையின் போது அங்கிருந்து வெளியேறி இந்தியாவிற்கு புலம் பெயர்ந்தனர். பஞ்சாப் பல்கலைக்கழகம், இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகங்களில் பொருளாதாரத்தில் பட்ட மேற்படிப்புக்கு பின்னர் இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலும் அல்பர்டா பல்கலைக்கழகத்திலும் பஞ்சாப் பல்கலைக்கழகத்திலும் டாக்டர் பட்டங்களை பெற்றார். பஞ்சாப் பல்கலைக்கழகம், டெல்லி பொருளியல் பல்கலைக்கழகம் ஆகியவைகளில் பேராசிரியராகவும் பணியாற்றி பின்னர் ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார நிபுணராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை பணிபுரிந்தார். இந்திய அரசாங்கத்தின் வர்த்தக அமைச்சகத்தின் ஆலோசகராக பத்து ஆண்டுகள் பணியாற்றி இந்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகராக ஐந்து ஆண்டுகள் பொறுப்பு வகித்தார். இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை மூன்று ஆண்டுகள் பணியாற்றி இந்திய திட்டக்குழுவின் துணைத் தலைவராக இரண்டு ஆண்டுகளும் சர்வதேச நிறுவனமான சவுத் கமிஷனின் பொதுச் செயலாளராக மூன்று ஆண்டுகளும் பணியாற்றினார். இத்தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டில் இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்ற நரசிம்மராவ் இந்தியாவின் பொருளாதார சிக்கலை விடுவிப்பதற்கு மன்மோகன் சிங் எனும் மந்திர கோலை தனது அமைச்சரவையில் நிதியமைச்சராக்கி கொண்டார். இயல்பாகவே இடதுசாரி சிந்தனையில் நாட்டம் கொண்ட மன்மோகன் சிங் புதிய பொருளாதார கொள்கைகளை அமுல்படுத்தி தாராளமயம், தனியார்மயம், தரணிமயம் பாதைக்கு வழிகாட்டினார். அந்நிய முதலீடு, பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகள் சீரமைப்பு, லைசன்ஸ் ராஜ் ரத்து, வரி சீரமைப்பு ஆகிய புதிய பாதைகள் பாமர மக்களின் பயன்களாக இருக்க வேண்டும் என்பதில் கருத்து செலுத்தினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டின் பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை மாநிலங்கள் அவையில் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பு வகித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் ஆட்சியை பிடித்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சோனியா காந்தி இவரிடமே பிரதமர் பொறுப்பினை ஒப்படைத்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை பத்து ஆண்டுகள் இந்திய நாட்டின் பிரதமராக பணியாற்றிய மன்மோகன் சிங் பொருளாதாரத்திலும் மக்கள் நலனிலும் ஜனநாயகத்தை காப்பதிலும் சர்வதேச உறவுகளிலும் அண்டை நாடுகளின் நட்பிலும் ஆற்றிய பணி அளவிடற்கு அரியது. பொருளாதார சீர்திருத்தம் மக்கள் நலனை மையமாக கொண்டிருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்திருந்த இவர் கல்வி, மருத்துவம், அரசின் சேவை, நுகர்வோர் பாதுகாப்பு முதலியவைகளில் பெரிதும் கவனம் செலுத்தினார். இதன் விளைவாகவே அனைவருக்கும் கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம், தேசிய கிராமப்புற மருத்துவ திட்டம், ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் முதலியவைகளோடு தகவல் உரிமைச் சட்டம், கல்வி உரிமைச் சட்டம், உணவு பாதுகாப்பு சட்டம், ஆதார் அடையாள அட்டை திட்டம் ஆகியவைகளை அமுல்படுத்தி மக்களாட்சி தத்துவத்தின் மாண்பினை பாதுகாத்தார். புதியதாக எட்டு ஐஐடி, ஐஐஎம் உயர்கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இவைகள் அனைத்திலும் ஓபிசி மாணவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவிகித இட ஒதுக்கீட்டையும் அமுல்படுத்தினார். அமெரிக்காவுடன் சிவில் அணுவாற்றல் ஒப்பந்தத்தை பல முட்டுக்கட்டைகளையும் கடந்து நிறைவேற்றியதை இவரது தனிப்பட்ட பொறுப்பாக கருதினார். சர்வதேச அரங்கில் பிரிக்ஸ் அமைப்பை நிறுவியது, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா, அரபு நாடுகள், இஸ்ரேல் ஆகிய நாடுகளுடன் சமநிலையுடன் நட்புறவை பேணியதும், அண்டை நாடுகளான பாகிஸ்தான், சீனா நாடுகளுடன் நீண்டகால தொடர் பேச்சுக்கள் மூலமாக பகைமையை போக்கி உறவை பலப்படுத்தியதும் இவரது சாதுரியமாக போற்றப்படுகின்றது. அறிவு கூர்மை, இன்சொல், கனிவு, நேர்மை, எளிமை, மேன்மை ஆகிய பண்பு நலன்களுடன் திகழ்ந்த இவர் பேசும்பொழுது உலகமே உற்று நோக்குகிறது என அப்போதைய அமெரிக்க குடியரசுத் தலைவர் பராக் ஒபாமா கூறியது சாலப் பொருந்தும். இவரது பதவிக்காலத்தின் இறுதியில் இந்திய ஊடகங்களும் எதிர்க்கட்சியினரும் இவரை கடுமையாக விமர்சனம் செய்த பொழுது, வரலாறு என்னை கனிவுடன் கவனிக்கும் என ரத்தின சுருக்கமாக பதிலளித்தார். அவரது மறைவுக்கு பின்னர் அவர் மீது மக்களும் ஊடகங்களும் அரசியல் தலைவர்களும் வெளிப்படுத்தும் மரியாதை மூலமாக இன்று அவர் ஒரு மாமனிதராக போற்றப்படுவதன் மூலம் அவரது கூற்றின்படி வரலாறு அவரை கனிவுடன் கவனித்து கொண்டது என்பது கண்கூடாக தெரிகின்றது. நன்று நண்பர்களே, செய்தி சொல்லும் செய்தியின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.